1972 அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் அன்பு தம்பியான முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் சிறப்பான ஆட்சியாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமத்துவம், சுயமரியாதை, சமூக நீதி ஆகிய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் ஐயா சுந்தர ஐயர் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஐயா மு. சீனிவாசன் அவர்கள் பரமத்திவேலூர் பேரூர் கழக செயலாளராக இருந்தபோது கழகத்திற்காக தங்களது சொந்த நிலத்தை தானமாக வழங்கினார்கள். 2024 நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் உள்ள பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு என தனி அலுவலகம் வேண்டும் என்று கழக நிர்வாகிகள் மற்றும் உடன்பிறப்புகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாகவும் பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக மாற்றும் நோக்கத்துடனும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அன்பு தளபதி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டு இப்பொழுது மாண்புமிகு கழக இளைஞர் அணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் சின்னவர் அவர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படும் இளைஞர் அணியில் இருந்து வந்து நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பேற்ற திரு எஸ்.எம். Madura Senthil அவர்களால் தான் பொறுப்பேற்று 1.5 ஆண்டுகளுக்குள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிப்பின்றி இருந்த தானமாக பெறப்பட்ட அந்த நிலத்தை கண்டறிந்து அதனை மீட்டு சீர் செய்து தொகுதி கழக அலுவலகம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 7 மாதங்களில் பரமத்தி வேலூர் கழக அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டு கழக உடன்பிறப்புகளின் பல ஆண்டு கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை போற்றும் விதமாக கலைஞர் அரங்கம் என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த கழக அலுவலகத்தை செப்டம்பர் 12, 2024 வியாழக்கிழமை அன்று பரமத்தி வேலூரில் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்கு உரிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் மரியாதைக்கு உரிய டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்களும் திறந்து வைத்து சிறப்பித்தனர். மேலும் இந்த அலுவலகத்தில் மாணவர்கள் கல்வித்திறன் மற்றும் பொதுமக்களின் கற்றல் பண்பை அதிகரிக்கும் விதமாக கலைஞர் படிப்பகத்தையும் பொதுமக்கள் அரசு சார்ந்த சேவைகளை எளிதில் பெற ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கட்டணமில்லா இ-சேவை மையத்தையும் பொதுமக்கள், மாணவர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகளின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர்.
இதனைத் தொடர்ந்து கழகத்தின் பவள விழா நினைவினை போற்றும் வகையில் பரமத்திவேலூர் 4 வழிச்சாலைக்கு அருகே கழக பவள விழா நினைவு 60 அடி கொடி கம்பத்தில் கழகத்தின் இருவண்ண கொடியை ஏற்றி சிறப்பித்தார்கள். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அன்பு தளபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அன்பு அண்ணன் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நாமக்கல் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.